ஹலோ மக்களே, அந்த சபரியும் அந்த கனியும் அந்த திவாகரும் அநியாயமாக துரோகம் பண்ணுறாங்க மக்களே. அந்த பொண்ணுக்கு அந்த டீம்லேயே இருக்கிற மாதிரி இருந்துக்கிட்டு எனக்கு ஆத்திரமாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வின் பண்ணது வந்து கானா கிங்டம் தான். ஆனால் அந்த இந்த கல் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும், ஆனால் டோட்டலாக இந்த அரசாங்கம் டாஸ்கில் ஆல்ரெடி உங்ககிட்ட ரெண்டு அந்த வைரக்கல் இருக்குல்ல, அப்போது அந்த வின் பண்ண இவங்க தர்பீஸ் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல உங்கள் டீம்லேருந்து யாருக்காச்சும் வந்து கேப்டன்சி பதவிக்கு வந்து தகுதி பெறத்துக்கு யாரையாவது நீங்கள் செலக்ட் பண்ணலான்னு சொல்லும்போது முதல்ல இருந்து அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணுறது அந்த பொண்ணு தானடா, அந்த பொண்ணு தானடா, பாரு தானடா. ஒருத்தன் கூட அவ பேரை சொல்லலை. அவன் அவன் இருக்கான்ல அந்த ஜொல்லு பார்ட்டி, அந்த வெண்ணெய் திவாகர், அவன் சுபிக்ஷாக்கு சொல்கிறாங்க. அதான் அவன் நல்லா தானே கேட்டான் அவன் வினோத், அவன் ஒரு பாட்டில் புடவை கட்டி விட்டா கூட பின்னாடி போவியான், அந்த மாதிரி சுபிக்ஷாக்கு சொல்கிறாங்க. முதல்ல அந்த பொண்ணு தாண்டா உங்க கூட நிற்கிது. காலையில் கூட நீ சாரி கேட்க வேணாம்னு சொல்லி உனக்காக தாண்டா இவ்வளோ பிரச்சனையும் அந்த பொண்ணு இழுத்து போட்டுக்குச்சு. டாஸ்க்கு முன்னாடி நீ அந்த பொண்ணை அவ்வளோ அசிங்கப்படுத்தினாலும் அந்த டாஸ்கில் உனக்காக அந்த பொண்ணு நின்றுச்சுடா. ஆ அந்த ஜெயிலுக்கு உன்னை அனுப்பிச்சிருந்தாலோ இல்லை வந்து ஜெயிலுக்கு அனுப்புறதை சொல்லிச்சு, ஆனால் அதுக்கப்புறம் அனுப்ப முடியல, நீ போக மாட்டேன்ட்ட. ஆனால் உனக்கான ஒரு ஸ்டாண்டுக்கு அந்த பொண்ணு எடுக்கும். அந்த பொண்ணு அப்படி முதுகுல குத்துறீங்களேடா, நீங்களா உருப்பிடுவீங்களாடா? அவன் சபரியை வந்து நீ சொல்ல முடியும், எனக்கு சபரியும் கனியை சொல்லணும்னு சொல்கிறான், இல்லைன்னா சுபிக்ஷாவை சொல்லணும்னு சொல்கிறான். அந்த வியானா சுபிக்ஷாக்கு நிப்பன்னு சொல்கிறான். அந்த கனி நீங்கள் நல்லா பண்ணீங்க, ஆனால் சுபிக்ஷா வந்து நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் தலை போட்டிக்கு வந்துட்டீங்க. இப்போ வந்து சுபிக்ஷாக்கு வந்துட்டு அவங்க போகல, அதனால கொடுக்கணும். அந்த பொண்ணு சுபிக்ஷா என்னங்க பண்ணுச்சு? அவன் சபரி சொல்ல சொன்னா அவன் அப்படியே கம்முன்னு நிற்கிறான். யாருமே அந்த அந்த பொண்ணு அந்த பொண்ணுக்கா அந்த பொண்ணு தாங்க பேசுது. இதை தாங்க அஞ்சு வாரமா அந்த பொண்ணு பண்ணிட்டு இருக்கா. அப்பட்டமா முதுகுல குத்துறானுங்க. இப்போ அது அப்போ அது அடுத்த ஆளு அடுத்த பார்ட்டியா இருக்கா, அவனுங்க என்ன பண்ணுவாங்க? அடுத்த அரசாங்கம் அவங்களுக்குள்ளேயே ஒரு ஒத்துமை இருக்கிறதுன்னு ஆறு பேர். அவனுக்கு அந்த பொண்ணுக்கு ஒருத்தர் கூட சொல்லலைங்க. எனக்கு வயித்தெரிச்சலா இருக்குங்க. அவன் விக்ரம் ஆப்போசிட் பார்ட்டியில இருக்க அவனே கை கொடுக்குறான். செம்மையா ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண இந்த விஷயத்துல நான் உன்னை பாட்ட பாராட்டுறேன் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும்னு சொல்றான். உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையாடா? அந்த இருக்கானே அந்த அந்த கருப்பா, எனக்கு பாடி ஷேமிங் பண்றது சாரி, அவன் இருக்கான அந்த ஜொல்லு பார்ட்டி, அவன் திவாகர் அப்பட்டமா கனிக்கு சொல்லுவான். ஏன்டா சபரி காலையிலேருந்து அவன் தாண்டா உன்னை போன வாரம் அந்த சாஸ்டு சாஸ்கில் உட்கார வச்சான், அவன் தாண்டா உனக்காக எங்கேயுமே பேசாம காலையில அவனை திட்டிட்டு இருக்கா. அந்த கனியை தாண்டா குரூப்பிசம்னு சொன்ன, திருப்பி கனியாக்காக்கு சொல்லணும்னு சோத்து முட்டை மாதிரி அதுக்கு பின்னாடியே போறியேடா. எனக்கு புரியல என்னடா பண்றீங்க? அப்ப அந்த பொண்ணு ஏன்டா யாரடா நம்பணும்? எவனுமே நம்பாம தான் அந்த பொண்ணு கேம் ஆடணும். எவனுமே அந்த திருப்பி அந்த பொண்ணுகிட்ட வந்து பேசாதீங்க, அவளே அந்த கேம் ஆடிக்குவா. திருப்பி பாருன்னு வந்து எவனும் வந்து சொல்லு விடாதீங்க, எவனும் லவ் கண்டென்ட் கொடுக்காதீங்க. அப்போ கண்டென்ட்டுக்கு அவ கிட்ட வராதீங்க. அவன் அவன் கேம் அவன் அவன் ஆடுங்க தனியா. அவனுக்கு தைரியம் இருந்தா கண்டென்ட்டுக்காக வருவீங்க, காதலுக்காக வருவீங்க. அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு மாரல் சப்போர்ட் வேணும்னு அவன் வந்து திவாகர் நிற்பான், மற்றவன்லாம் துரத்தி விட்டா ஒருத்தவங்க கூட அந்த பொண்ணுக்கு அந்த அந்த ஒரு இப்போ அந்த பொண்ணுக்கு உடனே வந்து கேப்டன்சி கொடுக்க போதில்ல. அந்த பொண்ணு போராடி தான் எடுக்க போகுது. அந்த பொண்ணு தானே பேசிக்குது அந்த பொண்ணுக்காக. நான் வந்து கண்ணில் அடிபட்டு இந்த ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணி பண்ணியிருக்கேன். நான் எனக்குன்னா சுபிக்ஷா ஒன்றுமே பண்ணல, அதை வியானா சொல்லுது. அவன் வியானா கூட சரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிக்குவாங்க. இவன் என்னங்க பண்ணுறான் அந்த திவாகர்? கனிக்கு சொல் சபரியை சொல்ல முடியாது, அவன் கேப்டனில் இருக்கானோ அப்படின்னு சபரி எனக்கு ரெண்டு பேரையும் சொல்லணும்னு ஆசைன்றாங்க. வாயே கூசாம எனக்கு ஆத்திரமா வருது.
அப்புறம் அவ கனி நீங்கள் ஆல்ரெடி இருக்கீங்க, அதனால எனக்கு போகாத சுபிக்ஷா பொண்ணா உங்களுக்கு மற்றவங்க வரணும் வரக்கூடாதுன்றது பிரச்சனை இல்லைங்க. பாரு வரக்கூடாதுன்னு ஒரு பிரச்சனை. அந்த பொண்ணு என்ன போட்டாலும் இப்போ எதிர்நாட்டில் இருக்கவங்க சண்டை தானே, இன்னும் அதை சிரிப்பாங்க, சிரிக்கச்சவங்களுக்கு வெத்தல்பா கொடுத்த மாதிரி தானே அவங்க அநியாயம் பண்ணுறாங்கங்க. நான் அது அந்த பொண்ணை அமுச்சு விட்டுட்டு நீங்கள் டிஆர்பிக்கு பிச்சை எடுங்க. இந்த இடத்துல பிக் பாஸ் என்ன பண்ணியிருக்கேன் நியாயமா? அவர் தானே சொன்னார் நாமினேஷன் பாஸ்க்காக நான் வந்து யார் பண்ணுறாங்க அதை நான் பார்த்துக்கிறேன்னு. அவரே வந்து வின் பண்ண கிங்டமில் பெஸ்ட் பர்ஃபார்மராக வந்து பாரு தானே அவரே சொல்லியிருக்கலாம்ல, ஏன் சொல்ல மாட்டாரு? அப்போ திருப்பி அந்த பொண்ணு தனக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து கத்தவோ செஞ்சு சண்டையோ போட்டால் திருப்பி அவளை பொல்லாதவன் நெகட்டிவ்ல கொடுப்பீங்க, அவளுக்கு ஓட்டோ கொடுக்க மாட்டீங்க. இந்த ஃபேக் ஓட்ஸ் இருக்க இது இதுங்கெல்லாம் வந்துடும். இந்த திவ்யா சாண்ட்ராலாம் சிகரெட் பிடிக்கிறவன், பீடி பிடிக்கிறவன், ரூம்குள்ளே உட்காந்துட்டு சிகரெட் பீடி வந்து எஃப்ஜே கூட பிடிக்கிறவன்லாம் ஓட்டிங்கில் போட்டுருவீங்க. அவனுங்களை அவன் வந்து ஜால்ரா கூட்டம் பண்ணுவான். இப்போ கண்டென்ட் கொடுக்குற பொண்ணோ இல்லை அந்த பொண்ணு எஃபோர்ட் போட்டுச்சு, கண்ணில் அடி வாங்குச்சு, அவ்வளோ அந்த கேமுக்காக. ஏன்டா பிக் பாஸ், ஏன்டா பிக் பாஸ் உன்னை தான் சொல்கிறேன், ஏன்டா பிக் பாஸ் உனக்கான மனசாட்சி இருந்தால் உனக்கான விஷயங்களை இந்த சீசன் ஓட்டுறதே அந்த பொண்ணுனால தான் உனக்கு ஓடுதுன்னா கொஞ்சமாவது அந்த பொண்ணுக்கான ஸ்டாண்டை எடு. கண்ணில் அடிப்பட்டப்பயாவது ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கணும். அவன் சபரி அநியாயம் ஆடும்போது ஒரு ஸ்டாண்ட் எடுத்துக்கணும். இப்போ அந்த பொண்ணு இந்த டாஸ்க்கை ஒரு விதமாக வெற்றிகரமாக அதை கொண்டு போய் செல்ல அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணி அப்பாவது ஒரு டாஸ்க்கை எடு. அப் அப்பயாவது ஒரு நல்ல நல்ல ஒரு நியாயமாக அந்த பொண்ணுக்கு பண்ணிடலன்னா அந்த பொண்ணு பேரண்ட்ஸ் சொல்லுமா அந்த பொண்ணை அமுச்சு விட்டுட்டு நீ டிஆர்பிக்கு பிச்சை எடுத்துக்கோ, அவ்வளோதான்.